இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் எழுபத்தி ஒன்றாவது வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். தாவீது விதமாக சொல்லுகிறார், நான் என்னுடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள் இதையெல்லாம் நான் சந்தித்தது எனக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் என்ன செய்கிறேன்? உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன், உம்முடைய வழியில நான் நடக்கிறேன். இந்த கால வேளையிலும் கர்த்தர் நம்ம என்ன செய்ய போகிறார்? அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ள நமக்கு பலன் தரப்போகிறார். பாருங்க, ஒரு கத்தி அது ரொம்ப மழுங்கி போயிடுச்சுன்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, அதை ஷார்ப் பண்ணுவாங்க. கிரைண்டர்ல கொடுத்து அப்படியே அந்த கத்தியை ஷார்ப் பண்ண தொடங்குவாங்க. ஷார்ப் பண்ணும்போது என்ன ஆகும்? அங்கே அனல் பறக்கும். அந்த கத்திக்கு அது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை கிரைண்ட் பண்ணி முடித்த பிறகு, அதை சாண பிடிச்சி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கத்தி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட உபத்திரவங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருதுன்னா கர்த்தர் நம்மை ஷார்ப்பாக்க போகிறார். இன்னும் சிலருக்கு சில உபத்திரவங்களை கர்த்தர் அனுமதிப்பார். அந்த உபத்திரவங்களின் மத்தியில தான் அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக கர்த்தர் காத்திருப்பார். அதற்கு உண்டான வழி அவர் உருவாக்குவார். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பார்த்தீங்கன்னா, யோபுடைய வாழ்க்கையில உபத்திரவம் வந்தது நல்லதா கெட்டதா? முதல்ல பார்க்கும் பொழுது அது கெட்டதா தான் தோணும். எல்லாரும் அவனை உதறி போய் விடுகிறார்கள், எல்லாரும் அவனை தூற்றுகிறார்கள், எல்லாரும் அவனை விட்டு ஒதுங்கி போய் விடுகிறார்கள். ஆனால் நடந்தது என்ன? கடைசியில் அவனுக்கு ரெட்டத்தனியான ஆசீர்வாதம். அப்ப அந்த உபத்திரவம் யோபுக்கு நல்லதா கெட்டதா? அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பிறகு அவனுக்கு அது நல்லதாக தோணும். அதே போலதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக ஆசீர்வாதங்களை நம்ம இழந்து போயிருக்கலாம். இன்றைக்கு இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தெல்லாம் கர்த்தர் திருப்பி தரப்போகிறார். எப்படி தரப்போகிறார்? நம்முடைய வாழ்க்கையில சில உபத்திரத்தின் வழியாக நம்ம கடந்து போகும் பொழுது அதன் மத்தியில தான் கர்த்தர் நம்மை பலப்படுத்த போகிறார். நிச்சயமாக பலப்படுத்துவார். யோனாவுடைய வாழ்க்கையிலும் அதே போலதான். அவன் என்ன செய்கிறான்? கர்த்தர் சொல்றார், நினிவேக்கு போ, அங்க எவ்வளோ மக்கள் கெட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை நான் ரட்சிக்கணும், அவர்களுக்கு என்னுடைய வார்த்தையை எடுத்து சொல்லு அப்படின்னு அனுப்புகிறார். அவன் எங்க போறான்? நேரா தர்ஷீசுக்கு நேரா ஓடி போறான். விட்டாரா கர்த்தர்? இல்ல, உபத்திரவத்தின் மத்தியில அவனை இருக்கும்படி அனுமதிக்கிறார். மீனின் வயிற்றுல மூன்று நாள் கிடக்கிறான். அதன் பிறகு கர்த்தாவே என்னை காப்பாற்றும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளும் பொழுது திரும்பவும் அவனை என்ன செய்கிறார்? அவனுக்கு சான்ஸை கொடுத்து திரும்பவும் அவனை நினிவேக்கு அவர் அனுப்புகிறார். அப்போ அவனுடைய வாழ்க்கையில அந்த உபத்திரவம் பட்டது நல்லதா கெட்டதா? நல்லது. அவன் அந்த உபத்திரவம் படலை அப்படின்னா அத்தனை மக்களும் அன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தை அங்கு சென்று இருக்காது. அதே போலதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட உபத்திரத்தின் வழியாக இன்றைக்கு நீங்க கடந்து போய் கொண்டிருக்கலாம், கஷ்டத்தின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கலாம், நெருக்கத்தின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த கஷ்டமோ நெருக்கமோ உங்களை ஒரு நாளும் சேதப்படுத்துவதில்லை, சேதப்படுத்துவதில்லை. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக கர்த்தர் மாற்றப் போகிறார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு உங்களை இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க இந்த உபத்திரவத்தின் மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் ஆண்டவரை விடாப்பிடியாக நீங்க பிடித்து கொண்டிருக்கிறபடியினால் பிடித்து கொண்டிருக்கிறபடினால் உலகம் உங்களை தூற்றலாங்க. என்ன இவன் க இயேசு இயேசுன்னு சொல்லி கொண்டாடுகிறான், அவன் வாழ்க்கையில் உபத்திரவம் தான் இருக்குது, கஷ்டம் தான் இருக்குது, இவனுடைய ministry இன்னும் இது வரைக்கும் முன்னேறவே இல்லை, அது அந்த நிலைமையில தான் இருந்து கொண்டிருக்கிறது, குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை இவன் பார்க்கல, ஆனாலும் இயேசு இயேசுன்னு சொல்லி கொண்டிருக்கிறானே, இப்படியாக உங்களை பேசி கொண்டிருக்கிறார்களா? கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்களை இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை தூற்றினவர்கள் அத்தனை பேரும் வியப்படையத்தக்க வகையில எப்படி இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சது? இவன் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான், இவன் மரித்து போயிடுவான்னு நினைத்து கொண்டிருந்தோம், ஆனா இன்னைக்கு இவனுக்கு நல்ல ஜீவன் இருக்கிறது, நல்ல ஆசீர்வாதம் இருக்கிறது. எப்படி <laughs> எப்படி என்று சொல்லி மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுக்கு ஆவிக்குரிய வரங்களை கொடுத்து, மறுபடியும் ஆவிக்குரிய வரங்களை கொடுத்து கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க செய்ய போகிறார். எப்படி யோனாவை போல. இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தகப்பனே, இந்த உபத்திரவம் எனக்கு நல்லதுப்பா. நான் இன்னைக்கு கஷ்டத்துல தான் போய் கொண்டிருக்கிறேன், இன்னைக்கு நான் நஷ்டத்துல தான் போய் கொண்டிருக்கிறேன், ஆனால் இந்த உபத்திரவம் எனக்கு நல்லது. இந்த உபத்திரவத்தின் வழியாக என்னுடைய வாழ்க்கையில நீர் உண்டு பண்ணி வைத்த ஆசீர்வாதங்களை நீர் எனக்கு தரப்போகிறீர். நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற வெற்றிகளை தரப்போகிறீர். நீ உண்டு பண்ணி வைத்திருக்கிற ஊழியங்களை தரப்போகிறீர். நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற ஆத்துமாக்களை நீர் எனக்கு தரப்போகிறீர். இப்படியாக இன்னைக்கு காலை வேளையில விசுவாசத்தோடு நீங்க ஜெபித்து ஏசப்பாவை நீங்க நோக்கி பாருங்க. உங்களுடைய உபத்திரவத்தின் வழியாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அந்த காரியங்களை நீங்க பார்த்த பிறகு நீங்க சொல்ல போறீங்க, இந்த உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில நீங்க அறிக்கையிட ஆயத்தமாக போறீங்க. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த உபத்திரவத்தின் மத்தியில, கஷ்டத்தின் மத்தியில, நெருக்கத்தின் மத்தியில, வியாதியின் மத்தியில இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையின் மூலமாக ஒரு விசுவாசத்தை நீங்க ஆரம்பித்து வைத்திருப்பதற்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தையை அவர்கள் விசுவாசிக்கிறபடினால் இந்த உபத்திரவம் எனக்கு நல்லதுதான், அதனால் நான் என்னுடைய இழந்து போன ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளப் போகிறேன், வெற்றியை பெற்றுக்கொள்ளப் போகிறேன், ஊழியங்களை பெற்றுக்கொள்ளப் போகிறேன், அநேகரை நான் கர்த்தருடைய வழியில நடத்தப் போகிறேன் என்று விசுவாசித்து உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து மறுபடியுமாக இவர்களை நீர் உயர்த்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.